வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து இன்னைக்கு சமையல் செய்ய வந்திருக்கிறேன். என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பைத்தியம் பிடிச்சி போச்சு. வாங்கி வச்ச பொருளெல்லாம் அப்படியே இருக்குது. சால்விக்கு ஜுரம்,
ம் அதான் ஒரு நாலு நாளாக வீடியோவே லாங் வீடியோவே போடலை.
வீடியோவும் எடுக்க முடியல, போடவும் முடியல, வீடியோவே ஸ்கூலுக்கும் போகல, நானும் வேலை செய்யலை, இப்படியே ஓடுது எங்கள் கதை.
ஆ ஸ்கூலுக்கும் போகலாம.
அதனால சரி வாங்கினது வீணாக போகும்ல, சரி ஒரு குழம்பு வச்சுருவோம், சிக்கன் எடுத்து வச்சு அப்படின்னு வந்துட்டேன்.
ம்
சரி நம்ம வீடியோ போடலைன்னு நீங்கள் கவலைப்பட்டுறாதீங்க, எங்களை வந்து கோச்சிக்கிறாதீங்க, போட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
ம்
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் subscribe பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைக் போட்டுருங்க. லைக் போட்டு வீடியோ பாருங்கள். இப்போ என்ன செய்யலான்னு வந்து பார்க்கலாமா?
ஓகே.
வாங்க போகலாம்.
அதான் இங்கே கொஞ்சோண்டு சிக்கன் இருக்குது. இது என்னம்மா ஹாஃப் கேஜியா?
ஆமாம், அரை கிலோ சிக்கன் இருக்குது. உருளைக்கிழங்கு போட்டு செய்கிறேன் இன்றைக்கி அம்மா.
ஆ ஓகே.
நம்ம வாண்டெல்லாம் இருக்குது.
ஆரம்பிச்சிட்டாண்டா. நான் வரேன் வரேன். இங்கே வந்து
கொஞ்சம் எறா வாங்கினதில் மசாலா போட்டு வச்சுட்டேன்.
மசாலா போட்டு வச்சாச்சு. ம்
இப்போ எறா வறு வறுத்துட்டு இந்த சிக்கன் குழம்பு வைப்போம், சரியா?
ம் ம் சிம்பிளாக இன்றைக்கி சிக்கன் குழம்பு, ஆனால் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், தண்ணி குழம்பு உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு போட்டு தண்ணியாக வச்சா செம்மையாக இருக்கும். இந்த சமையலெல்லாம் முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
செஞ்சிடலாம்.
சால்வியை கூட்டிகிட்டு அன்றைக்கே போயிட்டு வந்தோம். ஆனாலும் சரி ஆகலை இன்னும். இன்றைக்கி திரும்பியும் போய்
சளி ஓவராக இருக்குது. பய ஏன் தான் உனக்கு சளி பிடிக்குது? வேர்த்துச்சு பற்றியா, அதில் தான் உனக்கு சளி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ம்
பயங்கரமாக வேர்த்துச்சு தொப்ப தொப்பன்னு.
ம்
அதனால அப்படியே வருவான் துடைக்காம. ஸ்கூல்லேருந்து வரையில பஸ்ஸில் வேர்க்குது, அப்படியே ஊற்றுது.
ஸ்கூல்லேருந்து கையில் கர்ச்சிப் இருந்தாலும் தொடச்சிக்க மாட்டான். என்ன பண்ணுறது?
நம்ம கொடுக்குறதுலாம் நல்ல பொருளாக கொடுத்ததுனால தான் தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிறாரு இப்போ அவர்.
ம்
அந்த சளியை கூட நம்ம க இந்த கஷாயம் கூட நான் வச்சு கொடுத்துட்டேன். ஒரு டம்ளர் இந்த எல்லாம் சுக்கு மிளகு திப்பிலி சித்திரத்தை இதை வந்து
ம்
கம்பு எங்க கம்பு
மூணு நாளாக நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இதோட மூணு நாள் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது.
ம்
தொடப்ப தெரியாது.
ம மருந்து மாத்திரையும் கொடுக்குறோம். அதனால் சளி குறையிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாம்.
இப்போ கூட போய் வாமிட் பண்ணிட்டான். இது செஞ்சோம், மக்ருனி பாஸ்தா செஞ்சோம், கொஞ்சோண்டு கொடுத்தோம், சாப்பிட்டான்.
ஆ ஒரு ரெண்டு வாய் தான், ரெண்டு மூணு வாய் சாப்பிட்டான். அதுக்குள்ளே வந்து அவனால் அந்த சளி இருக்கிறதுனால எடுத்துக்கிற மாட்டேங்குது.
வாமிட் பண்ணிட்டான். அவன் எடுத்துக்கலை.
சரி அப்படியே சமைப்போமா?
ஆ அவனுக்கு ரசம்தான்.
நான் சமைச்சிடலாம். ரசம், ஆமாம் புது ரசம் வச்சு.
ம் இப்போ இதெல்லாம் வேஸ்ட் ஆயிரும்ல, அப்படியே வச்சிட்டோம்னா வீணாக போயிடும்.
ம்
சரி தம்பியும் வருவாங்க, அப்படியே எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சிருவோம்.
அவ்வளோதான்.
இங்கே என்ன நடக்குது? அட்டகாசம் என்ன நடக்குது?
தள்ள நீ தள்ள, நான் இந்த அவனை நான் இரு இப்போ இரு, என்ன பண்ண போற?
என்ன அட்டகாசம்?
பண்ணு பண்றா,
ஆ இந்த வாண்டு இருக்கானே, இந்த வாண்டு
நீ பண்றா.
ஒட இரு ஃப்ரிட்ஜுக்குள்ள.
விழுந்துட போறான்.
ஏய் வேற
ஆ
இப்போ இருங்களா அப்படியே
இரு இரு இரு, அவன் ஃப்ரிட்ஜு திறக்கட்டும். இப்போ விடு.
நீ போய் தொற பாப்போம், என்ன பண்றன்னு நானும் பார்க்குறேன்.
எங்க போற? அங்க எங்க போற?
தொறடா தொற
எங்க அந்த குச்சி? இவனை மிரட்டுறதுக்கு அம்மா ஒரு குச்சி வச்சிருக்காங்க.
தொறடா தொற.
ஏய் அவன் ஒளிச்சிட்டான்.
வர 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 திறக்க வரான்.
இந்தா இரு, எடுத்துட்டு வரேன்.
ஓய்.
இந்த வரேன், இந்த வரேன். தள்ளு. திறப்பியா? திறப்பியா?
தொடர்ந்து
திறந்துட்டான்டா.
ஏ ஏன் திறந்த? கையெடு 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 கையெடு. மூடு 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 மூடிரு. போ, அப்படி போ. இன்னும் உனக்கு என்ன கோவம் வருது?
அடிக்காமைய கத்துறத பத்தியா?
நீங்க வச்சுட்டாங்க
உட்காரு.
இதெல்லாம் எவ்வளோ நேரம் வந்துருக்கீங்க?
ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்கிறது இல்ல.
அதுக்கு
அதுல ஏறவும் இதுல ஏறவும் இதை நோண்டவும் அதை நோண்டவும் கையும் காலும் அப்படியே துரு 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 துரு.
தப்பிக்கிறத பாரு. அகிரி
இது தப்பிக்கிறதா? இது தப்பிக்கிறது இல்லடா.
Exercise.
Five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirty, forty, fifty, sixty, seventy.
அங்க அவருக்கு மூக்கு அடைக்குது.
சிக்கன் குழம்பு வேற மாதிரி மாடலில் வைக்கலாம்.
ம்.
நல்லா சிக்கனை கழுவியாச்சு. இப்போ நான் இந்த பவுலில் சேர்த்துறேன் இந்த சிக்கனை. என்ன பண்ண போகிறோம், அப்படியே நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கிறலாம். அதில் ரெண்டு தக்காளி அதுவும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன் தேவையான அளவுக்கு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பில்லை, உருளைக்கிழங்கும் இதோட சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்துடலாம். நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து மசாஜ் பண்ணி இப்போ ஒரு குழம்பு. இது வந்து சோம்பேறி குழம்பு தான். இதுவும் somberi chicken செய்கிறோம்ல, அதே மாதிரி தான் இதுவும்
டேஸ்ட் ஆனால் எப்பயும் பண்ணுற மாதிரி தான் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
செஞ்சு பார்க்காதவங்க செஞ்சு பாருங்கள். ரொம்ப பயப்படலாம் வேணாம், நல்லா இருக்காதுலாம், நல்லாயிருக்கும்.
இப்போ இது இப்படியே ஊறட்டும். நம்ம இங்கே கடாய் ரெடி.
ரொம்பலாம் ஊற வேண்டியது இல்லைம்மா, அப்படியே எண்ணெயை தா அங்கே தாளிச்சோன்னா இதை அப்படியே எடுத்து போட்டுடலாம்.
அப்படிலாம் இல்லை,
இது அது வரைக்கும் இது மூடி வச்சுருங்க.
அவ்வளோதான். இது கொஞ்ச நேரம் மூடி இருக்கட்டும்.
இங்கே சட்டி காஞ்சிருச்சு, கடாய் காஞ்சிருச்சு.
நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அதில் வேறு ஊற்றிருக்கோம்ல. வாசனை பொருள்லாம் சேர்த்துடலாம். சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா போட்டு பிணைஞ்சு வச்சுருக்கிறத இதோட சேர்த்துடலாம். அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிட்டோம் நம்ம குழம்ப.
போட்டு ஒன்று ஒன்றா வதக்கிட்டு இல்லாம.
ஆ இப்போ பாரு, இதை மூடி வச்சிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சோன்னா அப்படியே எல்லாம் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஒரு கிளறு கிளறிட்டு மூடி வச்சிடலாம். இந்த தண்ணியை லைட்டாக ஊற்றி வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம். எறா வறுத்துக்கிடலாம். ஒரு மூணு எறா பெருசு பெருசாக இருந்துச்சுல்ல, அதான்.
ம்
இப்போ
அடல எல்லாத்தையும் அள்ளி போடுவீங்களா?
எல்லாமே போட்டு வறுத்தரலாம் ஒன்றா. அவ்வளோதான்.
இங்கே வந்து குழம்புல இருந்து கம கமன்னு வாசனை வருது.
வறுத்து தான் இல்லை, சூப்பராக
ம் ம்
எறா வறுத்து முடிச்சாம்மா. அவ்வளோதான். ரொம்ப நேரம் விட்டால் ரப்பர் ரப்பர் எறா சாப்பிடணும். அப்புறம் இவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம் அப்படியே.
ம்
நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்படியே வ எறா ஃப்ரை பண்ணேன். சூப்பராக இருக்குல்ல?
ம் ஓகே, சூப்பர்.
கறியை திறந்து பார்த்துடலாம். கறி குழம்ப சிக்கனை நம்ம தண்ணி ஊற்றணும்ல கொஞ்சமாக. இதில் இவ்வளோ தண்ணி வந்து வெந்துருச்சு. இவ்வளோ தூரம் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறலாம். இதில் தண்ணி குழம்பு வேணும்ல. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டோம்னா கறியே முழுசாக வெந்துடும். குழம்பும் கொதிச்சு நமக்கு குழம்பு ரெடி ஆயிரும். கறியை திறந்து பார்த்துடலாம். கறி குழம்ப சிக்கனை நம்ம தண்ணி ஊற்றணும்ல கொஞ்சமாக. இதில் இவ்வளோ தண்ணி வந்து வெந்துருச்சு. இவ்வளோ தூரம் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறலாம். இதில் தண்ணி குழம்பு வேணும்ல. இப்போது கறி பாதி வெந்துருச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு குழம்பு.
அவ்வளோதான், நல்லா எல்லாம் வெந்துருச்சுப்பா. தண்ணி குழம்பு, சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு நம்மளது.
சூப்பர்.
அப்படியே கொஞ்சம் இலை போட்டுருவோம், கொத்தமல்லி இலை இலை போட்டால் தான் அந்த வாசம் வரும் குழம்புக்கு, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும்.
இலை போட்டுருவோம்.
போட்டாச்சு, அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சுட்டு சாப்பிட்ருவோம்.
ஓகே, அவ்வளோதான் இன்னைக்கு சிம்பிள் சமையல்.
முடிஞ்சிடுச்சு.
இது ஒரு சிம்பிளா அப்படின்னு, இது ஒரு சிம்பிளா சை அப்படின்னு ஒரு கமெண்ட்ல.
ஆ சரி பரவாயில்ல விடு.
ஐயோ ஐயோ பொங்கப்பா.
செய் வேற செய்னா என்ன செய்.
இங்கே வந்து சாலடுக்கு வந்து கேரட்டு, கியூக்கம்பர், ஆனியன், தயிர் ஊற்றுவீங்களா?
தயிர்லாம் தேவையில்லை எனக்கு, உனக்கெலாம் கிடையாது, இது எனக்கு மட்டும்தான்.
சும்மா அப்படியே வெறும் சாலட் மாதிரி சாப்பிட்டுக்கிறதா? சரி, ஓகே.
ஏன் தெரியுமா?
ஆ ஆ ஓகே.
அம்மா இனிமேல் இப்படி தான் சாப்பிடுவேன். எப்போவுமே சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறேன்.
ஆ
இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கும்போது எடுத்து பண்ணிட்டேன் வேலையை.
சரி.
இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் தெரியாது.
ஆ
இன்றைக்கி பண்ணிட்டேன். இது வெள்ளரிக்காய், கேரட்டு, கியூ இது தக்காளியும் கட் பண்ணி போடுவேன் இப்போ.
ம்
அதுவும் ஒரு தக்காளி சாப்பிட்லாம் பச்சையா எல்லாமே.
சரி சரி. ஆ சரி, ஓகே. ரசம் வச்சாச்சா?
பாதி சாப்பாடுக்கு இந்த ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி
சரி, ஓகே.
ரசம் தாளிக்க போகிறேன்,
ரசத்தை தாளிச்சிட்டு வாங்க போய் சாப்பிடுவோம்.
அவ்வளோதான்.
போய் சாப்பிட்றலாம். ஆ அம்மா ரசம் தாளிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
அரைச்சதெல்லாம் போட்டேன். இன்னும் ஒன்று அரைக்கல, மஞ்சள் தூ தூளாக இருக்கிறதுனால நான் அதை தனியாகவே போட்டுக்கிடுவேன்.
இவ்வளோ மஞ்சத்தூளா போடணும்?
அது ரசம் வைக்கிறோம்ல, தண்ணியாக வருதுல்ல. இந்த தூள் வந்து கடையில் வாங்கினது, நான் அரைக்கிறதுக்கு வாங்கி வச்சு நான் அரைக்கலை, அதனால் அது இதாகாது.
எவ்வளோ வேர்த்திருச்சுப்பா எங்கள் அம்மாவுக்கு. ம்
அப்புறம் பெருங்காயத்தூள் எங்கக்கா இரு உள்ளே வச்சுருக்கிற, இரு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சுற்றி சுற்றி தேட வேண்டியதுதான்.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்தா தான் ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. பாதி தக்காளி சேர்த்துக்கிறேன், ரொம்ப தக்காளி வேணாம். ஒரு நேரம் அம்மா தக்காளி போடாமே தான் ரசம் வைப்பேன், ஒரு நேரம் போட்டுக்கிறேன். இப்போல்லாம் போடலாம், இந்த வெயில் சூடு இருக்குல்ல, வெயிலா, அதனால் பரவாயில்லன்னு போட்டுக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் வதங்கிருக்கும். புளி ஊற வச்சுருக்கேன் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸில். இப்போ அந்த தண்ணி இதில் முதல்ல சேர்த்துட்றேன். நம்ம கை தான் நல்லா வடிகட்டி, அது வாறு வடிகட்டிடும். இந்த ரசத்தை இந்த இந்த பாத்திரத்திலே ஊற்றிட்டு நம்ம இதை தூக்கி இப்போ அப்படியே ஸ்டவ்வில் வச்சிடலாம்.
அவ்வளோதான், முடிஞ்சு ரசம்.
ரசம் வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுன்னா ரசம் வேணும்ல நிறையா.
ம்
இதில் வைக்கிறது கரெக்டாகிரும் ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு. ஐயோ
ஐயோ,
உப்பு சேர்த்துட்றேன் ரசத்துக்கு. கொதிக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்துக்கிடலாம், அப்படியே கரைஞ்சிரும். ம் கல் உப்பு தான், அதனால் ஒன்றும் ஆகாது. கொதிக்கட்டும். கொதி வந்து நுர வரையில் ஆஃப் பண்ணிடணும் இந்த ரசம்லாம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சிக்கனை குழம்பு வச்சிடலாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு வச்சாச்சு. சால்விக்கு ரசம் சோறு, எங்களுக்கு இந்த சோறு. இன்னைக்கு சிக்கன் தண்ணி குழம்பு வச்சு எறா சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரை பண்ணி வறுத்தாச்சு.
வறுத்தாச்சு.
அதோட எனக்கு ஒரு சாலட் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையும் செஞ்சாச்சு, ரசம் வச்சாச்சு மெயினாக.
ம்
அவ்வளோதான். இதான் இன்றைக்கி நம்ம சமைச்சு முடிச்சிட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சமைச்சு பாருங்கள். இதை இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோம்.
ம் பாய்.
பாய்.